Raghava Lawrence master, அதாவது அசிஸ்டன்ட் டான்ஸ் மாஸ்டராக இருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக பல படங்களில் வேலை செஞ்சு அதுக்கப்புறம் அஜித் நடித்த அமர்க்களம் படத்தில் காலம் கலிகாலம் ஆகி போச்சுடா அப்படிங்கிற சாங்கு மூலம் ஒரு தனி சாங்காக அவர் மட்டுமே ஆடுற அளவுக்கு, அவர் மட்டுமேனா அவரை லீடாக எடுத்து ஆடுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு வந்தார். ஸோ அந்த படம் தான் அவருக்கு பிள்ளையார் சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்த்தேன் ரசிகனில் வில்லத்தனமான ஒரு கேரக்டர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன படங்களில் வந்து ஹீரோவை நடிக்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் தெலுங்குக்கு போய் இயக்குனராகி ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானா ஒரு ஆளுமையாக தமிழ் சினிமாவில் இருக்கார். அதற்கு காரணம் என்னென்னா அவர் இயக்குனராக மாறினதும் ஒரு காரணம். அதாவது இயக்குனராக இருந்துக்கிட்டு தன்னைத்தானே இயக்குறாரு அப்படிங்கிறது அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுச்சு. அது காரணம் அவருடைய எழுத்து திறமை, அதாவது கதை பண்ணக்கூடிய ஒரு திறமை தான். அதற்கு உதாரணமாக சொல்லணும்னா அந்த காஞ்சனா சீரீஸை சொல்லலாம். முனி, காஞ்சனா, காஞ்சனா 2, காஞ்சனா 3, இப்போ காஞ்சனா 4 எல்லாமே வரப்போகுதுன்னு வச்சுங்களேன். அதற்கு காரணம் ஆடியன்ஸோட பல்ஸு பார்த்து அவர் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணது தான். ஸோ அப்படிப்பட்ட Raghava Lawrence மாஸ்டர் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்துக்கும் அவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கதையை கொடுக்க போகிறார். வேற ஒன்றும் கிடையாது. கலைப்புலி தானு தயாரிப்பில் ரஜினிகாந்தோட இளைய மகள் soundarya rajinikanth இயக்க போகிற ஒரு படம் தான் Raghava Lawrence மாஸ்டர் நடிக்க போகிற படம். அந்த படத்தில் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு முக்கியமான கஸ்ட் ரோலில் நடிக்கிறார். இந்த படம் கஸ்ட் ரோல்னு சொல்லப்பட்டாலும் rajini வந்து அந்த படத்துக்காக கொடுக்கப்பட்ட கால் ஷீட் 20 நாட்களாம். ஸோ 20 நாட்கள் அப்படின்னாவே கண்டிப்பாக படம் முழுக்க வருவார்னு கிளியராகவே தெரியுது. இது வந்து இன்னொரு லால் சலாமாக ஆயிடுமோ அப்படிங்கிற பயமும் இருக்குது. ஆனாலும் பயப்பட தேவை கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த கேரக்டரை செதுக்குனவர் நம்ம Raghava Lawrence மாஸ்டர் தான். இந்த படத்தோட கதையும் அவரு தான். ஸோ அதனால் நம்ம நிச்சயமாக அடித்து சொல்லலாம், இந்த படம் தப்பே செய்யாது. ஒரு பக்கம் அவரே ஹீரோவாக இருந்தாலும் கூட rajini கஸ்டோல் வந்தாலும் கூட ரஜினிக்கான கேரக்டர் வந்து வேற லெவலில் பண்ணியிருப்பார் Raghava Lawrence மாஸ்டர். ஸோ யாரெல்லாம் ராகவா லாரன்ஸும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் ஒரே படத்தில் இணைந்து நடிக்கிறத வேற எப்படியெல்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். Lawrence hero, Rajini guest role, Soundarya Rajinikanth இயக்கம். ஸோ இந்த கொலாபரேஷனை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.